Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் ஏற்கனவே நேற்று நம்ம பார்த்தோம், பட்ஜெட்டில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. இது எப்போ வரும் அப்படின்னு நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ குறைந்தது ஒரு இரண்டு மாதங்களாவது ஆகும் அப்படின்றது நம்மளுடைய கணிப்பாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு மாதம் அப்படின்றது இப்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே, அப்போது மேல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏப்ரலே அறிவிப்பாணை என்பது வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து ஒரு மூன்று மாதங்கள் ஆகும் டெஸ்ட்டுக்கு. ஸோ அறிவிப்பாணைக்கும் டெஸ்ட்டுக்கும் இடையில கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூறு நாட்கள் வந்து இருக்க மாதிரி இருக்கும். அப்போது இனிமே நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னால், அடுத்து நம்மளுடைய படிப்பு வேணும், நம்மளுடைய மெட்டீரியல் தயார் பண்ணணும். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா புது சிலபஸுக்கு அப்புறம் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு பா வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நிறைய பேர் இருப்பீங்க. இல்லை நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே வந்து கண்டிப்பாக வந்து மாறலை. அது வரைக்கும் இது வரைக்கும் வந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லை அப்படின்றதுனால வந்து ஓல்டு மெட்டீரியல் தான் எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான மெட்டீரியல். பட் பாடப்பகுதியை பொறுத்த மட்டுக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நியூ அப்டேட்டட் சிலபஸ் இருக்குது. ஸோ அந்த வகையில் நம்முடைய சேனல் சார்பாக new material, new plus old material எல்லாம் சேர்ந்து போத் மீடியம் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் நல்லா அவைலபிளாக இருக்குது வித் கொஸ்டின் பேங்கோட. அப்புறம் நம்ம நண்பர்கள் கேட்குறது கிளாஸஸ் கேட்குறாங்க, மெட்டீரியல் கேட்குறாங்க, டெஸ்ட் பேட்ச் கேட்குறாங்க. ஸோ டெஸ்ட் பேட்ச் மட்டும் அவைலபிளாக இருக்குது. அது வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி நடைபெறும். அது ஏற்கனவே நான் போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே பொறுத்த மட்டும் அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்குமான கிளாஸு. ஸோ இது வரைக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட பேட்சஸ் போயிருக்கு. ஸோ அந்த வகையில் ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய அந்த எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான கிளாஸு வித் மெட்டீரியல் அல்லது கிளாஸ் மட்டும் வேணுங்கிறவங்க அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். காமர்ஸை பொறுத்த மட்டும் டெஸ்ட் பேட்ச் வந்து இங்கிலீஷ் மீடியம் மட்டும் உங்களுக்கு ஏப்ரலில் அவைலபிளாக இருக்குது. இப்போமே வந்து கீழே தர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு மேற்கொண்டு முழு விவரங்களும் கிடைக்கும். அதே மாதிரி காமர்ஸ் நண்பர்கள் வந்து கிளாஸஸ் கேட்குறீங்க, அதில் இங்கிலீஷ் மீடியம் மட்டும்தான் கிளாஸஸ் நடக்கும், தமிழ் மீடியம் வந்து கிடையாது. பட்டு பைலிங்குவலாக இருக்கும். If you are able to manage, you manage it. Otherwise அது இங்கிலீஷ் மீடியம் மெட்டீரியலை வச்சு தான் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் இருக்கும். ஸோ அந்த வகையில் கிளாஸஸ் வேணுன்றவங்களும் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு based on the number of members join பண்ணுறதை பொறுத்து அந்த கிளாஸஸ் வந்து ஆரம்பிக்கும். குறைந்தபட்சம் ஒரு பத்து நபர்களாவது வேணும். ஸோ அந்த வகையில் டெஸ்ட்டை பொறுத்த மட்டுக்கும் அப்படி இல்லை, ஏன்னா அது த்ரூ வாட்ஸ்அப் மூலம் அனுப்புறதுனால அது பிரச்சனை இருக்காது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் வச்சுக்கோங்க. இன்னும் இரண்டு மாதங்களில் வரக்கூடிய அந்த PG TRB அறிவிப்பாணைக்கு முன்னால் நாம் போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்கணும்.
ஒன்று, மெட்டீரியல் தயாராக வச்சுருக்கணும். அடுத்து கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு சென்டர் அல்லது ஏதாவது ஒரு விஷயங்களில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி நம்மளுடைய படிப்பினுடைய தரத்தை உயர்த்திக்கணும். அட்லீஸ்ட் டெஸ்ட் பேட்ச் இந்த மாதிரியாவது பண்ணணும். அப்போ தான் அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுக்க முடியும். அதே வேளையில் இன்னும் இரண்டு கண் போன்ற விஷயங்கள் இருக்குது. எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே மற்றும் தமிழ் தகுதி தேர்வு, இதை விட்டுடாதீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மூன்று விதமான டார்கெட் இருக்குது. தமிழ் தகுதி தேர்வு, அதில் பாஸ் ஆனால் தான் அடுத்ததே பேப்பர் அப்டேஷன் அல்லது வேல்யூவேஷனுக்கு போகும். அடுத்து எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கு அதிகமான மதிப்பெண்கள் எடுத்தால் தான் நீங்கள் கட் ஆஃப்னுடைய மதிப்பெண் கூடும். அடுத்து சப்ஜெக்ட், இந்த மூன்றையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு சரியான நேரம். அதே மாதிரி நான் சொன்னேன், the crucial month of you April and May இருக்குது. இந்த மாதத்தை ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். அது ஏப்ரல் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த டேர்னிங் பாயிண்ட்டுக்கு வாங்க. கீழே தர்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷனை உறுதி செய்யுங்க. இதை உங்கள் நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. காமர்ஸ் கிளாஸ் மட்டும்தான் நாம் வந்து online கிளாஸ் நடத்துறது, test batch. But education psychology மற்றும் சிகே அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்கும் நடத்துறது. ஸோ இதை எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.